பிரபல திரைப்பட இயக்குநர் Mahendran உடல்நலக்குறைவால் சென்னையில் இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்பது. நடிகர் ரஜினிகாந்த் நடித்த முள்ளும் மலரும் படம் மூலம் இயக்குநராக அறிமுகமான Mahendran உதிரிப்பூக்கள், ஜானி, கை கொடுக்கும் கை உள்ளிட்ட பல்வேறு திரைப்படங்களை இயக்கியுள்ளார். அண்மையில் நடிகர் விஜய் நடித்த தெறி திரைப்படத்தில் வில்லனாகவும் நடித்துள்ளார். சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்டிருந்த Mahendran சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்தார். மகேந்திரனின் உடல் சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த மகேந்திரனின் உடலுக்கு நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், இசையமைப்பாளர் இளையராஜா, இயக்குநர்கள் பாக்யராஜ், மணிரத்னம், சந்தான பாரதி, சிம்புதேவன், நடிகை ரேவதி, நடிகர் உதயநிதி ஸ்டாலின், கருணாகரன் உள்ளிட்ட திரையுலகினர், அரசியல் கட்சியினர் என பல்வேறு தரப்பினர் மரியாதை செலுத்தினர்.
மிக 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 நெருங்கிய நண்பர் Mahendran சார் அவர்கள். எங்களுடைய நட்பு வந்து சினிமாவை தாண்டி இருந்தது. ரொம்ப ஆழமான நட்பு. எனக்கு வந்து எனக்குள்ளே வந்து இன்னொரு ரஜினிகாந்த் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கே காட்டியவர் Mahendran சார் அவர்கள். அவருடைய இழப்பு தமிழ் சினிமா உலகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. இருந்தாலும் தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் Mahendran சார் அவருக்குன்னு ஒரு இடம் என்றைக்குமே இருக்கும். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்.
Great writer, fantastic director, ஒரு நியூ ஏஜ் டைரக்டர். சினிமாவில் வந்து அவருடைய தாக்கம் ஒரு மிகச்சிறந்த பதிவு. அவர் வந்து அவருடைய படங்கள் வந்து ஐகானிக் மூவிஸாக அமைச்சு கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவுக்கு பெருமை தேடி தந்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு நல்ல டைரக்டரை இழந்திருக்கோம். And may his soul rest in peace.
மறைந்த இயக்குனர் Mahendran அவர்களோட ஒரு படம் பணியாற்ற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. உண்மையாகவே என்னுடைய தந்தையாக படத்தில் நடிச்சிருந்தார். ஆனால் உண்மையாகவே என்னுடைய தந்தை போலவே என் மீது மிகுந்த பாசம் பாசமும் அன்பும் கொண்டவர். என் மீது மட்டுமல்ல, தந்தையார் மீது ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவர். அவருடைய மறைவு சினிமா உலகத்திற்கு மட்டுமல்ல, தமிழக மக்களுக்கே ஒரு பெரிய இழப்பு.
தனது திரைப்படங்கள் மூலம் திரையுலகில் முத்திரை பதித்த இயக்குனர் Mahendran என திமுக தலைவர் ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். இயக்குனர் மகேந்திரன் மறைவை ஒட்டி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் அறிக்கையில் திரையுலகில் இளம் இயக்குநர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கியவர் Mahendran என குறிப்பிட்டுள்ளார்.
திரைப்பட இயக்குநர் Mahendran மறைவுக்கு இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இரங்கல் செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ள டாக்டர் பாரிவேந்தர், உரையாடல்கள் மூலம் மட்டுமின்றி காட்சிகள் மூலமும் கதையை நகர்த்தும் புதிய யுக்தியை தமிழ் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தியவர் இயக்குநர் Mahendran என குறிப்பிட்டுள்ளார். புதிய சிந்தனையுடன் வந்த இளம் இயக்குநர்களுக்கு கலை களஞ்சியமாக விளங்கிய இயக்குநர் Mahendran மறைவுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக டாக்டர் பாரிவேந்தர் குறிப்பிட்டுள்ளார்.